السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, சுபஹுடைய தொழுகையிலே நாம் சூரத்து நூர் என்கிற ஒரு அற்புதமான அத்தியாயத்தை ஓதி வருகிறோம். குர்ஆனில் உண்டான எல்லா சூறாக்களுமே நமக்கு சட்டங்களையும் சொல்லும், உதாரணங்களையும் எடுத்துரைக்கும், அதுபோல சம்பவங்களையும் சொல்லும். ஆனால் இந்த சூரத்து நூர் என்கிற சூறாவினுடைய அநேக வசனங்கள் சட்டங்களை பேசுகிறது. குறிப்பாக பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப தெளிவாகவே பேசுகிறது. அதனால தான் ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் சூரத்து நூரை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பெண் பிள்ளைகள் அந்த சூரத்து நூரிலே வரக்கூடிய அந்த வசனங்கள், அந்த பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய வெட்கம் நிலை எப்படி இருக்க வேண்டும், யாருக்கு முன்னால் தங்களுடைய அந்த அழகை, அதாவது அந்த அந்த உள்ளங்கை மற்றும் முகத்தை தவிர உண்டான மற்ற பாகங்கள், கணவரை பற்றி நாம் இங்கே பேசவில்லை, உறவினர்களில் யாருக்கு முன்னால் அவர்கள் குறிப்பிட்ட சில பகுதிகளை காண்பிக்கலாம். உதாரணமாக இந்த மணிக்கட்டை தாண்டிய பகுதிகள், மணிக்கட்டை கடந்த பகுதிகளை யாருக்கு முன்னால் காண்பிக்கலாம், அதாவது சாதாரணமாக நடக்கலாம் என்பதை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசுகிறார். உண்மையிலேயே குர்ஆன் பெண் இனத்தை பாதுகாக்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் பெண்களுக்கான உரிய மரியாதையை தருகிறது என்று சொன்னால் அதில் எள்ளின் முனையளவுக்கும் சந்தேகம் இல்லை. அவ்வளவு அற்புதமான மார்க்கம். புரியாதவர்கள் பலரும் பல பேசலாம், ஆனால் புரிந்தவர்கள் நாம், மார்க்கத்தை தெரிந்தவர்கள் நாம். நம்முடைய மார்க்கத்தில் பெண்களுக்கான நிலைப்பாடுகள் என்ன, அவர்கள் எப்படி இருந்தால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பும் கண்ணியமும் சமூகத்தில் கிடைக்கும் என்பதை புரிந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்கள் இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அழகான ஒரு சட்ட வடிவங்களை இந்த சூறாவில் எடுத்துரைக்கிறார்.
ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் இப்படி நம்மை கடந்து போனது. வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅத்தி அன் யு'து உலில் குர்பா. உங்களில் வசதி படைத்தவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து வந்த தர்மங்களை, உங்களில் வசதி படைத்த மக்கள் தங்களுடைய உறவினர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்து வந்த தர்மங்களை இனிமேல் கொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். வலா யஅ்தலி, சத்தியம் செய்ய வேண்டாம், இது மாதிரி இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன் என்று தன்னுடைய சொந்த காரணத்திற்காக கொடுத்து வரும் அந்த உதவிகளை நிறுத்த வேண்டாம் என்பது குர்ஆனுடைய கருத்து. அர்த்தமும் நான் முதலில் சொன்னது. என்ன இங்கே நமக்கு தெரியுது? இந்த ஆயத்தினுடைய பின்னணிக்குள் போகும் முன்பு நாம் ஒன்றை இங்கே தெரிந்து கொள்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் ரப்புக்காக மட்டும்தான் இருக்கணும். அப்படித்தான் நம்மளை வளர்த்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களை வளர்த்தெடுத்தது வார்த்தெடுத்தது எப்படின்னா, நீங்க உங்களுடைய சொந்த சுய வெறுப்பு விருப்புக்காக ஒரு காரியத்தை செய்யவோ விடவோ கூடாது. ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அல்லாஹுக்காக செய்யணும். ஒரு காரியத்தை நீங்க நிறுத்துறீங்க என்று சொன்னாலும் அங்கேயும் அல்லாஹுக்காக நிறுத்தணுமே தவிர, எனக்கு அது பிடிக்கல, அவன் என்னுடைய சொல்லு கேட்பதில்லை, எனவே நான் அவனுக்கு கொடுக்கிற உதவிகளை நிறுத்துகிறேன் என்று நீங்கள் நிறுத்தினால் அங்கே நீங்கள் தீனை விட நீங்கள் தான் என்பதை அங்கே நிரூபிக்கிறீர்கள். நான் எனக்கு பிடிக்கல, நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்றோம். அது இருக்கக்கூடாது. என்னைக்குமே ஒரு காரியத்தை நம்ம ரப்புக்காக செய்யணும், தீனுக்காக செய்யணும் என்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை, ஒரு பெரிய ஒரு வைராக்கியத்தை உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களிலே செய்தினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வசதி படைத்த சஹாபி. வசதி என்பது பொருளை கொண்டு அளப்பதல்ல, மனதை கொண்டு அளக்கப்படுகிறது. விசாலமான மனம் கொண்ட சஹாபி, பணமும் கொண்ட சஹாபி. அவர்கள் மக்காவிலேயே தங்களுடைய அந்த தான் சம்பாதித்த பணத்தை கொண்டு ஒரு 7-8 அடிமைகளை அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி காபிர்களால் துன்புறுத்தப்பட்ட 7-8 அடிமைகளை காசு கொடுத்து வாங்கி அவர்களை உரிமையேற்றிருக்கிறார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல் அத்தீக், அத்தீக்னு சொன்னா பல பேரை உரிமையிட்டவர் என்று பொருள். அவ்வளவு ஒரு பெரிய பாக்கியசாலி. அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு தன் குடும்ப உறுப்பினர்களிலே ஒருவராகிய மிஸ்தஹ் என்கிற தோழர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி, பத்ர் போரில் கலந்து கொண்ட சஹாபி, அவர்களுக்கு உதவிகள் செய்து வந்தார்கள். அவருக்கு மாசம் மாசம் கொஞ்சம் செலவுக்கு பணம், கொஞ்சம் அல்ல முழுமையான செலவுக்கு இவர்கள் தான் பொறுப்பெடுத்து அவர்களை வளர்த்து வந்தார்கள் என்று சொல்வோமே. ஏற்கனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மகன்கள் உண்டு, மகள்கள் உண்டு. அதையும் தாண்டி மிஸ்தஹ் என்கிற தன்னுடைய அந்த நெருங்கிய உறவினரையும் தன்னுடைய பொருளை கொண்டு அவர்களை பராமரித்து வந்தார்கள். காலங்கள் போனது.
பனுல் முஸ்தலக் என்கிற போரில் இருந்து திரும்ப வருகிற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீதும் இன்னொரு நபி தோழரின் மீதும் ஒரு அவதூறு பரப்பப்பட்டது. நமக்கு வரலாறு தெரியும், அதற்குள் போனால் நீண்ட நேரமாய். அந்த அவதூறு பரப்பி கொண்டு வந்த அந்த முனாஃபிக்குகள் மதீனாவிலே அந்த செய்திகள் அப்படியே ஃபார்வர்ட் பண்றாங்க. இப்படி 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 ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் இந்த நபி தோழரும் நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மறுநாள் தான் வர்றாங்க கொள்றாங்க அப்படின்னு அப்படியே நமக்கு தான் தெரியுமே, ஒரு செய்தி ஃபார்வேர்ட் ஆனா எப்படி காட்டு தீ போல போகும், அப்படியே போயிருச்சு. சில சஹாபிகளும் இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நினைத்த சஹாபிகளில் இந்த மிஸ்தா என்கிற நபித்தோழரும் ஒருவர். யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வளர்க்கப்படக்கூடிய, அவர்களின் உதவி கொண்டு வளரக்கூடிய அந்த தோழரும் அப்படி இருக்கலாமோ என்கிற அந்த சிந்தனையில் வந்து அவரும் அது மாதிரி பேசிட்டு இருந்தார். இது கேள்விப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க அப்படின்னா, இப்படியா செய்யறாரு அவரு, நாம தான் அவரை வந்து பராமரிச்சுக்கிட்டு வர்றோம், அவருக்குண்டான செலவினங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சொல்லப்போனா அவர் முழுக்க முழுக்க நம்மளை நம்பி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவர் நம்முடைய குடும்பத்தில் உண்டான ஒரு பெண்ணை, அதுவும் மிக பரிசுத்தமான பெண்மணி, நாயகத்தினுடைய மனைவிமார்களில் ஒருவர், அப்படி இருக்கும்போது எப்படி அவர் பேசலாம்? இனிமேல் வல்லாஹி, அவர் சொன்னார், இனிமேல் வல்லாஹி, அல்லாஹ்வின் சத்தியமாக நான் அவருக்கு இனிமேல் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன். இது யதார்த்தமாக மனிதருக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்கள் தான். ஏங்க, ஒரு மனிதர் வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதருக்கு உதவுவார் அப்படின்னா, அவரால் தனக்கு எந்த விதமான ஒரு அவப்பெயரும் கெட்ட பெயரும் வராத வரை உதவுவார். அவர் மூலமாக தனக்கோ தன் குடும்பத்திற்கோ ஒரு பெரிய களங்கம் வந்தா அதற்கு பிறகும் உதவுவதற்கு அவர் என்ன மிகப்பெரிய பெருந்தன்மை கொண்டவர். யதார்த்தமா நான் பேசுறேன். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நடக்கக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஏன் ஏற்படுத்தினான்னா அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு பாடம் கற்பிக்க. இப்போ சஹாபாக்கள் மூலமாக நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை தெரிவிக்காவிட்டால் நாம இன்னைக்கு எப்படி இருப்போம் அப்படின்னா, நம்ம விருப்பத்தை தாண்டி தான் மார்க்கத்தினுடைய சட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிருவோம். அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சா, சஹாபிகளுக்கு அந்த மாதிரி எண்ணங்களை போட்டு அதன் மூலம் நமக்கு சொன்னால், நீங்கள் அப்படி உங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக வேண்டியெல்லாம் நீங்கள் மாறக்கூடாது. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படி நினைச்சாங்க, அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிட்டான். வலா யக்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅத், வசதி படைத்த சிறப்பு கொண்ட நபர்கள் உங்களில் இதுவரை தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து வந்த உதவிகளை நிறுத்தப் போகிறேன் என்று சத்தியம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, நீங்க மன்னிக்கலாமே, தப்புதான் செஞ்சாரு அவர். அவர் என்ன செய்வார்? அந்த மனிதர் 10 பேர் சொல்லும் போது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற அந்த கூட்டத்துல சேர்ந்துட்டாரு தவிர அவர் உள்ளத்துல ஒன்றும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அந்த மாதிரி எண்ணங்கள் வரல. ஆனா 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லும் போது இருக்கலாமோ என்கிற எண்ணம் அதை கேட்கக்கூடிய நபருக்கு தோன்றத்தானே செய்யும். அப்படியே அவருக்கு தோன்றி இருக்கு, அவ்வளவுதானே.
நீங்க அவரை மன்னிக்கலாம் இல்ல, நீங்க அவரை மன்னிச்சா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அலா துஹிப்பூன யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பலையா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்டான். இந்த ஆயத்தினுடைய முடிவுல அலா துஹிப்பூன யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லை அப்படின்னு கேட்ட உடனே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நான் விரும்புகிறேன், அன உஹிப்பு ஐ யக்ஃபிரல்லாஹு லீ, அல்லாஹ் என்னை மன்னிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவரை மன்னித்தார்கள். அவருக்கு அதற்கு பின்பு தொடர்ந்து உதவிகளை செய்து வந்தார். இது ஆயத்தும் ஆயத்தினுடைய விளக்கம். அப்ப இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம், எதுவுமே நம்முடைய விருப்பு வெறுப்பு, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்யறேன், எனக்கு பிடிக்கல நான் செய்யல அப்படின்னு பாக்குறத விட, மார்க்கத்திற்கு இது பிடிச்சிருக்குது, அல்லாஹ் ரசூலுக்கு இது பிடிச்சிருக்குது நான் செய்யறேன், எனக்கு கொஞ்சம் பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் ரசூல் இப்படி செய்யும்படி சொல்றான் நான் செய்யறேன், அல்லாஹ் ரசூல் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றான், எனக்கு அது பிடிச்ச மாதிரி தான் இருக்கு, ஆனாலும் நான் செய்ய மாட்டேன், ஏன்னா அல்லாஹ் ரசூல் அதை விரும்பல. நாம சொல்றோம் இல்லையா, நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு தானே. துனியாவுல நாம எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதை தாண்டி இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற ஒரு சட்ட நூலோடு துனியாவில் வந்திருக்கிறோம். நம்ம துனியாவில் வரும்போதே நமக்கான ஒரு சட்ட நூல், இப்படித்தான் நீங்க வாழணும். அது ஒண்ணும் கஷ்டமெல்லாம் இல்லையே. சொல்லுங்க பாப்பா, முந்தைய சமுதாய மக்களுக்காவது அவர்களுக்கு இறங்கிய சட்டங்களிலேயே கடினம் இருந்தது, நமக்கு அப்படி இல்லை. வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், அல்லாஹ் தீனிலே உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஆக்கலைன்னு சொல்றான். அப்ப சட்டங்களிலும் இலவு. அதுபோல நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குணாதிசயங்களிலே இது இது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அல்லாஹ் தாலா ஒரு அறிவுரையாக சொல்கிறான். சிலதை அல்லாஹ் பரது மாதிரி சொல்றான், சிலதை அல்லாஹ் ஒழுக்கவியல் என்கிற அடிப்படையில் சொல்றான். அதுல ஒண்ணுதான் இது. உங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்காக வேண்டி நீங்கள் கொடுத்து வருகிற, நீங்கள் செய்து வருகிற நல்ல அமலை நிறுத்த வேண்டாம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும், நீங்க ஒரு உதவியோ ஒரு விஷயமோ அல்லாஹ்வுக்காக செய்து வந்தா அதுல என்ன தடைகள் வந்தாலும், நம்முடைய நப்சுக்கு அது பிடிக்குது பிடிக்கல என்று இருந்தாலும் நாம் தொடர்ந்து செய்யணும். வல்ல நாயன் நம்மை அவனுடைய பொருத்தத்தை மாத்திரம் நாடி வாழக்கூடிய அவனுடைய ரசூலாகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவர்களுடைய அந்த சுன்னத்தை மாத்திரம் விரும்பி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.